Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நூக்கல்ல பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லா ஆரோக்கியமானது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த நூக்கல் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த நூக்கல் பொரியலுக்கு வந்து நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க நூக்கலை. அதாவது 2 காய் எடுத்து தோலெல்லாம் நல்லா சீச்சிட்டு சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம சீச்சு தான் பொரிக்க போகிறோம். நம்ம சீக்கிறது வந்து கொஞ்சம் பெரிய பல்லில் சீச்சு எடுத்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சீச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறலாம். அது கூடவே ஒரு 4-5 சீரகம் போட்டுக்கிறலாங்க. சீரகம் ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் 4ஆக கீறி சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இது எல்லாம் லைட்டாக வதங்கவும் இப்போ வந்து நம்ம சீச்சு வச்சுருக்க நூக்கலையும் சேர்த்துக்கிறலாம். நூக்களை சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விடலாம். பரட்டி விட்டுட்டு நம்ம தண்ணி எதுவுமே இதுக்கு சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ நூக்கல்ல இருக்க தண்ணியே அதில் கரெக்டாக வெந்துடும் அந்த தண்ணியிலேயே. இங்கே பாருங்கள், இது நல்லா கிளறிட்டேன். கிளறிட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். இது ரொம்ப வேகிறதுக்கு டைம் எடுத்துக்காது, ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நூக்கல்ல இருக்க தண்ணி எல்லாம் விட்டு வருது பாருங்கள். இதுலேயே நம்மளுக்கு வந்து காய் நல்லா வெந்துடும். இப்போ லைட்டாக வெந்த பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிம்மிலே வச்சு தாங்க செய்யணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மூடி வச்சு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். நல்லாவே நூக்கல் வெந்துருச்சுங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியிலே நல்லா இஞ்சிங்க பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. கையில் எடுத்து நசுக்கல் நல்லா நசுங்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி போட்டு இறக்கிக்கிறலாம். இது தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் போட்டு பரட்ட வேண்டாம். ஒரு நிமிஷம் லைட்டாக பரட்டி விட்டால் போதும். தேங்காய் வந்து எல்லாத்தோட மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கிளறி விட்டோம்னா போதுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான நூக்கல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வெயில் காலத்துக்கு இது நூக்கல் எல்லாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது, உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது. இது அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிடல ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வெங்காயமும் கொஞ்சம் தேங்காவும் அதிகம் போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட ஆகலை, கிளறியாச்சு. கிளறிட்டே இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நூக்கல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.